அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடியில் வந்திருக்கிற நியூ ஷூட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பிளான்ட் லவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டாக இருக்கும் இந்த வீடியோன்னு நான் நம்புகிறேன். வாங்க ஒரு ஒரு பிளான்ட்டாக நம்ம பார்க்கலாம். எல்லா செடியிலையுமே நிறைய துளிர்கள் வந்திருக்கு. செடி முழுக்க துளிர்கள் வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். அந்த செந்தளிர்களை பார்க்க பார்க்க நமக்கு அத்தனை ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இந்த கலர் லீவ்ஸை பார்க்கும்போதே நம்ம ஹாப்பி ஆயிடுவோம். நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். என்னமோ கூட நிறைய பூ பறித்த மாதிரி ஒரு திருப்தி வந்துடும். கரெக்டு தானுங்க? ஆமாங்கிறவங்க எனக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பூ பறிக்கிறத விட இந்த லீவ்ஸை பார்க்குறதே ஒரு சந்தோஷம்தான். எனக்கெல்லாம் அப்படி தான். உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முதல்லலாம் தான் ரோஜா செடி வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதில் வர்ற பூச்சி பிரச்சனைகளெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, என்ன மருந்தடிக்கிறதுன்னு தெரியாமல் இன்க்ளூடிங் my self, நான் உட்பட ரொம்ப கஷ்டப்பட்டேன். புலம்பிக்கிட்டு இருப்பேன். ஐயோ, இந்த செடி எப்படி நம்ம கொண்டு வர்றது, என்ன மருந்தடிக்கிறது, நமக்கு யாருமே கைட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, அந்த மாதிரியெல்லாம் ஏக்கத்தோடு இருந்த நாட்களெல்லாம் உண்டு. பட் இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ரோஜா செடியில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், மற்ற செடிகள்லேயுமே தான் சொல்கிறேன், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாத்துக்குமே டெய்லி நீங்கள் ஒரு வாழ்த்து போடுங்க. அந்த செடிக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுங்க. நீ நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்க என்னோடய தோட்டத்தில், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீயும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வாழ்த்து கொடுங்க. அப்போ அதை கொடுக்க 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 அந்த செடி ஆரோக்கியமாக வளருங்க. இது வந்து நான் நான் வந்து நடைமுறையில் பார்த்த உண்மை. நிறைய பேர் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லி. ஸோ நீங்களுமே அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி உரம் ரோஸ் பெஸ்டி மண்ணை கிளறி விட்டு கொடுத்து பாருங்கள். உங்கள் செடிகளினுடைய மாறுதல் பதினஞ்சு இருபது நாளில் கண்டிப்பாக தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் எத்தனையோ உரங்கள் கொடுத்துருப்பீங்க. ஒரு தடவை நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப அருமையான உரங்க. நான் சேல்ஸுக்காகலாம் சொல்லலை, உங்களுடைய ஒரு ஆசைக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த உரத்தை ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. ரோஸ் பெஸ்டி உரம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.